மோடியை நோக்கி கை நீட்டிய ஸ்டாலின் சற்று முன் மொத்த உண்மையும் வெளிவந்தது. இனி இருக்கு கச்சேரி. வழக்கம் போல் பிரச்சனை ஏதாவது வந்தால் மோடியை நோக்கி கைகாட்டி தப்பித்து விடலாம் என நினைத்த முதல்வர் ஸ்டாலின் கனவில் மண்ணள்ளி போடும் வகையில் தற்போது ஒட்டுமொத்த உண்மையும் வெளியாகி இருப்பது திமுகவினர் மத்தியில், குறிப்பாக திருப்பூர் திமுகவினர் மத்தியில் கூட அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கிறது. திருப்பூர் நாட்டின் பின்னலாடை தொழில் தலைநகரம். இந்தியாவின் நிட்வேர் ஏற்றுமதியில் சுமார் 60% பங்கை கொண்ட இந்த நகரம் கடந்த ஆண்டு மட்டும் ரூபாய் 45,000 கோடி மதிப்பிலான பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தது. ஆனால் இப்போது அமெரிக்காவின் புதிய வரி விதிப்புகள் காரணமாக ஆர்டர்கள் குறைவு, உற்பத்தி நோக்கம், வேலை இழப்பு என்ற அச்சம் திருப்பூரை நெருக்கும் நிலை உண்டாகி இருக்கிறது. இந்த சூழலில் தமிழக முதல்வர் mkstalin பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதினார். இதை மனிதாபிமான பிரச்சனை என குறிப்பிட்டு உடனடி நிவாரணம் கோரினார். ஏற்றுமதி ஆர்டர்கள் குறைவதும் தொழிலாளர்களின் வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுவதும் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் இந்த நெருக்கடியை எதிர்கொள்ள மத்திய அரசு முன்கூட்டியே எடுத்த நடவடிக்கைகள் இப்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. உலக சந்தையில் ஏற்படக்கூடிய நிலையை கருத்தில் கொண்டு மத்திய அரசு 40க்கும் மேற்பட்ட நாடுகளில் புதிய சந்தைகளை திறக்கும் முயற்சிகளை ஏற்கனவே தொடங்கியது. அதேபோல பருத்தி இறக்குமதி வரியை தற்காலிகமாக நீக்கி மூலப்பொருள் செலவை குறைக்கும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. குறைந்த விலை ஆடைகளுக்கான GST 12% 5% குறைக்கப்பட்டதால் செலவு 6 முதல் 11% வரை குறைந்தது. சுமார் 10 லட்சம் தொழிலாளர்கள் பயனடைந்துள்ளனர். விருதுநகர் மாவட்டத்தில் அமைக்கப்பட உள்ள PM Mitra mega ஜவுளி பூங்கா மூலம் தமிழகமே உலகின் முக்கிய பின்னலாடை மையமாக மாறும் என்ற எதிர்பார்ப்பும் உருவானது. ஆனால் இதே நேரத்தில் மாநில அரசின் நடவடிக்கைகள் திருப்பூர் தொழில்துறைக்கு கூடுதல் சுமையாக அமைந்ததாக தொழில்துறை வட்டாரங்கள் குற்றம் சாட்டுகின்றன. ஆண்டுதோறும் மின்சார கட்டண உயர்வு இந்த ஆண்டில் மட்டும் 63% வரை உயர்ந்த கட்டணம், யூனிட்டுக்கு ரூபாய் 9.4 என்ற நிலை, இவை அனைத்தும் ஏற்கனவே நெருக்கடியில் உள்ள ஏற்றுமதியாளர்களின் லாபத்தை மேலும் சுருக்கியது. மாநில அளவில் மின்சாரத்திலும் விதிமுறை தளர்வுகளிலும் கணிசமான நிவாரணம் இல்லை என்ற குற்றச்சாட்டும் எழுகிறது. அரசியல் வட்டாரங்களில் இன்னொரு விவாதமும் தீவிரமாகிறது. மின்னணு உற்பத்தி போன்ற துறைகளில் வளர்ச்சி ஏற்பட்டால் அதனை திராவிட மாடல் வெற்றியாக கூறும் ஆளும் கட்சி பின்னல் துறையில் நெருக்கடி வந்தால் பொறுப்பை மத்திய அரசின் மீது சுமத்துவதாக விமர்சனம் எழுகிறது. உண்மையில் மின்னணு உற்பத்தியில் ஏற்பட்ட வளர்ச்சி மத்திய அரசின் PLI திட்டம் உள்ளிட்ட தேசிய கொள்கைகளால் சாத்தியமானது என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. திருப்பூர் போன்ற தொழில் நகரங்களில் அரசியல் விவாதங்களை விட உடனடி நடைமுறை தீர்வுகளே அவசியம் எனவும் தொழிலாளர்களும் ஏற்றுமதியாளர்களும் எதிர்பார்க்கின்றனர். வளர்ச்சியின் போது புகழ்பெறும் அரசியல் நெருக்கடியின் போது பொறுப்பையும் ஏற்குமா என்பதே இன்று திருப்பூரில் எழும் அடிப்படை கேள்வியாக மாறியுள்ளது. மத்திய அரசின் மூலம் வளர்ச்சி கிடைத்தால் அதில் திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வதும், அதே நேரத்தில் மின்சார கட்டணத்தை உயர்த்திவிட்டு இப்போது முதல்வர் ஸ்டாலின் தொழில்துறையினருக்காக பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதிவிட்டு நாடகம் போடுவதும் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.